வணக்கம். போட்டித் தேர்வு மற்றும் தகுதி தேர்வுக்கு தயாராகின்ற தேர்வர்களுக்காக இந்த வீடியோவில் நம்ம கொண்டு வந்திருப்பது புறத்திணை, புறத்திணையின் வகைகள். எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம் என்று தமிழின் இலக்கணத்தை வகைப்படுத்தலாம். அதுல ஒண்ணுதான் இந்த பொருள் இலக்கணம். பொருள் இலக்கணத்தை நம்ம ரெண்டா பிரிக்கிறோம், புறப்பொருள், அகப்பொருள். அகப்பொருள் பத்தி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம், அதை பார்க்காதவங்க போய் பார்த்துக்குங்க. அடுத்து புறப்பொருள், புறத்திணை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். புறத்திணை பார்த்தீங்கன்னா 12 புறத்திணைகள் இருக்கிறது. அவை என்னன்னா வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, உழிஞை, நொச்சி, தும்பை, வாகை, பாடான், பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை ஆகிய 12 வகையாக புறத்திணைகள் வகைப்படுத்தப்பட்டிருக்குது. இப்போ இது ஒன்று ஒன்றும் எதை பற்றியதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல வெட்சித்திணை. வெட்சித்திணை என்பது ஆணிரை கவர்தல். அதாவது போருக்கு செல்லுகின்ற மன்னன் முதல்ல எடுத்த உடனே போருக்கு போக மாட்டான். முதல்ல எதிரி நாட்டுக்கிட்ட போய் அவர்களுடைய செல்வம் என்று கருதப்படுகின்ற ஆடு மாடுகளை ஓட்டின்னு வந்துருவோம். அதுதான் வந்து வெட்சி. இரவு நேரத்துல போய் அவர்களுடைய ஆணிரைகளை கைப்பற்றி வந்து விடுவான். அடுத்து கரந்தை திணை. கரந்தை என்பது ஆணிரைகளை மீட்டல். எதிரி நாட்டு மன்னன் கவர்ந்து சென்ற ஆணிரைகளை இந்த நாட்டு மன்னன் சென்று மீட்டு வருதல் கரந்தை திணை. வஞ்சி திணை என்பது போருக்கு செல்லுதல். ஒரு மன்னன் இன்னொரு நாட்டு மன்னனிடம் போருக்கு செல்லுதல். காஞ்சி. காஞ்சி என்பது போருக்கு வந்த மன்னனிடம் எதிர்த்து போர் செய்தல். உழிஞை என்பது எதிரி நாட்டு மன்னனின் மதிலை சுற்றி வளைத்தல் உழிஞை திணை. அடுத்து நொச்சி. நொச்சி என்பது மதிலை காத்தல். எதிரி நாட்டு மன்னனிடமிருந்து மதிலை காப்பது. அடுத்து தும்பை திணை. இரண்டு நாட்டு மன்னர்களும் களத்தில் போரிடுதல் வந்து தும்பை திணை. அடுத்து வாகை திணை. வெற்றி வாகை சூடுதல், போரில் வெற்றி பெறுதல் வாகை திணை. இந்த 8 திணைகளும் நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இந்த 8 திணைகள் தான் ரொம்ப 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 முக்கியமானது. இது எல்லாமே போரை சம்பந்தப்படுத்தியது. மீதி இருக்கிற 4 திணைகள் பார்த்தீங்கன்னா பொதுவான திணைகள், அதுக்கும் போருக்கும் சம்பந்தம் இல்லை. இந்த 8 திணைகள் தான் நம்ம போர் சம்பந்தமானது. அதனால இதை நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். சரி, இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, இப்ப வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, உழிஞை, நொச்சி, தும்பை, வாகை, இப்படி ரெண்டு ரெண்டா பிரிச்சு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். வெட்சி கரந்தை. வெட்சி என்பது ஆணிரைகளை கவர்தல், அதாவது ஆடு மாடுகளை எதிரி நாட்டிடமிருந்து கவர்ந்து வருதல் வந்து வெட்சி திணை. கரந்தை என்பது அவர்கள் கவர்ந்து சென்ற ஆணிரைகளை மீட்டெடுத்தல் வந்து கரந்தை திணை. கரத்தல் என்றால் இழுத்தல். அப்ப ஆணிரைகளை தன் பக்கம் இழுத்தல், அதாவது ஆணிரைகளை மீட்டல், ஆடு மாடுகளை மீட்டு வருதல், அது கரந்தை திணை. அடுத்து வஞ்சி. நெஞ்சில் வஞ்சகம் கொண்டு எதிரி நாட்டு மன்னனிடம் போருக்கு செல்லுதல். வஞ்சகம் கொண்டவன் தான் எப்பயுமே அடுத்தவனை அட்டாக் பண்ணணும்னு பார்ப்பான். அப்ப வஞ்சகம், வஞ்சி அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அப்ப வஞ்சி என்பது போருக்கு செல்லுதல். வீணா சண்டைக்கு போவான், அவன் தான் ஃபர்ஸ்ட் போவான். யாரு? நெஞ்சில வஞ்சகம் கொண்டவன். அப்ப வஞ்சி திணை என்பது போருக்கு செல்லுதல். காஞ்சி திணை, காஞ்சின்னா அதுல கான்னா காத்தல்னு அர்த்தம் இல்லையா? அப்போ போருக்கு வந்த மன்னனிடமிருந்து நாட்டை காப்பாற்றுவதற்காக அவனை எதிர்த்து போர் செய்தல் வந்து காஞ்சி திணை. அப்போ காஞ்சி திணை என்பது என்ன? போருக்கு வந்த மன்னனிடமிருந்து எதிரி நாட்டை காக்க, காப்பாற்ற எதிர்த்து போரிடுதல் தான் காஞ்சி திணை. அடுத்து உழிஞை. உழிஞை என்பது மதிலை வளைத்தல். எதிரி நாட்டு மன்னனின் மதில் சுவரை, மதிலை வளைப்பது, கோட்டை மதிலை வளைப்பது. நொச்சி என்பது மதிலை காத்தல். இந்த உழிஞையும் நொச்சியையும் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா மீதி எல்லாத்துக்கும் நமக்கு ஒரு ஒரு எழுத்துல ஒரு ஒரு க்ளூ இருக்கு, அதை வச்சு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வந்து தும்பை. தும்பை என்பது துன்பம். எப்போ துன்பம்? ரெண்டு நாட்டு மன்னர்களும் களத்தில் சண்டையிட்டு கொண்டால், ரெண்டு நாட்டவர்களும் களத்தில் சண்டையிட்டு கொண்டால் கண்டிப்பா ரெண்டு பேருக்குமே என்னதான்? துன்பம் தான். அப்ப தும்பை என்பது இரு நாட்டு மன்னர்களும் போரிடுதல், இருவரும் சண்டையிடுதல், இரு நாட்டுக்காரர்களும் சண்டையிட்டுக் கொள்ளுதல் வந்து துன்பம் தரக்கூடியது. அப்போ அது தும்பை திணை. அடுத்து வாகை திணை. வாகைன்னா உங்களுக்கு தெரியுது, வெற்றி வாகை அப்படின்னு சொல்றோம். அப்போ வெற்றி பெற்றவன் வாகை மலர் சூடுவான், வெற்றி வாகை சூடுவான்னு பேச்சு வழக்குல நம்ம சொல்றோம் இல்லைங்களா? அப்போ வாகை என்பது வெற்றி பெறுதல். புரியுதுங்களா? இப்போ இந்த 8 திணையை நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா போதுமானது. அடுத்து பாடான் திணைன்னு ஒண்ணு இருக்கு. பாடான் திணை என்பது போற்றி பாடுதல். இப்போ ஒரு மன்னனிடம் உள்ள நற்பண்புகளையோ அல்லது மக்களிடம் உள்ள நற்குணங்களையோ போற்றி பாடுதல் என்பது பாடான் திணை. அத பேர்ல இருக்குது, நம்ம ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து கைக்கிளை.
கைக்கிளை என்பது ஒருதலை காமத்தை குறிக்கின்ற திணை. அடுத்து பெருந்திணைன்னு ஒண்ணு இருக்கு. பெருந்திணை என்பது பொருந்தா காமத்தை குறிப்பது பெருந்திணை. புரியுதுங்களா? இப்ப இந்த 8ஓட அது 4ஐயும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்ப மொத்தம் 12 திணைகள். சரி, இதுவும் உங்களுக்கு வந்து சரியா ஞாபகம் வச்சுக்க முடியல அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு ஸ்லோகன் நான் சொல்றேன், அதை வச்சு கூட நீங்க அதை ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். இப்ப பாருங்க, வெட்கத்தால் கரைந்த வஞ்சி காதலால் உடைந்து நொந்து துன்பத்தால் வாடினாள். இந்த தாள் தாள்ன்றத ஒரு 3 இடத்துல வருது இல்லைங்களா? இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கலாம். வெட்கத்தால் கரைந்த வஞ்சி காதலால் உடைந்து நொந்து துன்பத்தால் வாடினாள். சொல்லுங்க, வெட்கத்தால் கரைந்த வஞ்சி காதலால் உடைந்து நொந்து துன்பத்தால் வாடினாள். இதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம்? வெட்கத்தால் வெட்சி திணை, கரைந்த கரந்தை திணை, வஞ்சி வஞ்சி திணை, காதலால் காஞ்சி திணை, உடைந்து உழிஞை திணை, நொந்து நொச்சி திணை, துன்பத்தால் தும்பை திணை, வாடினால் பாகை திணை. இது கொஞ்சம் இந்த ஸ்லோகனை வச்சு நம்ம ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். திரும்பி சொல்றேன், வெட்சி என்பது ஆணிரை கவர்தல், கரந்தை என்பது ஆணிரை மீட்டல், வஞ்சி என்பது நெஞ்சில் வஞ்சகம் கொண்டு எதிரி நாட்டு மன்னனிடம் போருக்கு செல்லுதல், காஞ்சி என்பது போருக்கு வந்த மன்னனிடமிருந்து தன்னுடைய நாட்டை காத்தல், உழிஞை என்பது எதிரி நாட்டு மன்னனின் கோட்டை மதிலை சுற்றி வளைத்தல், நொச்சி என்பது மதிலை காத்தல், தும்பை என்பது இரு நாட்டு மன்னர்களும் களத்தில் போரிடுதல், வாகை என்பது வெற்றி வாகை சூடுதல். இது போக பாடான் திணை என்பது மக்களிடம் உள்ள அரசனிடம் உள்ள நற்பண்புகளை போற்றி பாடுதல். அடுத்து கைக்கிளை பெருந்திணைன்னு இருக்கு. கைக்கிளை என்பது ஒருதலை காமத்தை குறிப்பது, பெருந்திணை என்பது பொருந்தா காமத்தை குறிப்பது. இவ்வளவுதாங்க புறத்திணை வகைகள். இதை ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். ஏற்கனவே நம்ம அகத்திணைக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அதுக்கு நல்ல வரவேற்பு. இந்த ஒரு 24 மணி நேரத்துல பார்த்தா ஒரு 32 பேர் பார்த்துருக்குறாங்க. 32 பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதே போல இந்த வீடியோவையும் நீங்கள் வெற்றி பெற செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.